அவன் ஆல் கிளியர் டி விமலா.
அப்படியாக்கா?
ஆல் கிளியரா?
ஆல் கிளியர் பண்ண பையனா எதுக்கா வீட்டில் வச்சிருக்க?
அது மட்டும் இல்லடி, 82%. எங்க போனாலும் 30,000 35,000ன்னு சம்பளம் தராங்களாம்.
அப்படியாக்கா?
ஆனா போனா 50,000 சம்பளத்துக்கு தான் போவான்னு ஒரே பிடிவாதம்.
9,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருக்கேன் இவங்கள.
எவ்வளோ சொன்னாலும் அதே குறிக்கோளோட இருக்கானா பாத்துக்கேன்.
மோ மோ மோ.
சூப்பர்க்கா.
ஹாய் ஆண்டி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்ப்பா.
உங்க பொண்ணு சாப்பிட்டாங்களா?
ம்
ஆ.
ஆ சும்மா சும்மா. ஆ சரி, ஓகே ஆண்டி, பாய் ஆண்டி. மோ ஆ bye aunty, bye aunty, bye aunty.
ஏ விமலா இருடி, இன்னும் முடிக்கல. என்னடா இன்னைக்கு சனிக்கிழமைடா.
வேலைக்கு போலியா இன்னைக்கு? மோ நானே M3 M4 DSP 4 arrear வச்சுன்னு சுத்திட்டு இருக்கேன். மனசாட்சியே இல்லாம 82% பொய்யா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா தாயே?
டேய், மார்க் எடுத்தாதான் என் புள்ள புத்திசாலியாடா, நீ ஜீனியஸ்டா.
ஆ பாமா, அரியர் கிளியர் பண்ணி ஓகேலாம் உட்காந்துருக்கேன். ஜீனியஸ் ஆம்ல.
நீ இப்படியே ட்ரை பண்ணிட்டு இரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ டாப்ல போற பாரு.
ஆ ஐ ஒரு வெரி ஃபேபுலஸ்.
ம்
தன்னி நன்னா தன்னி தன்னி நன்னா.
கழுத்துல சோப்பு அப்படியே இருக்கு பாருடா.
ஆ ஓகேம்மா.
டேய் மதனே, குளிச்சுட்டு கழட்டி போட்டு ஜட்டியை கூட துவைக்க மாட்டியாடா?
ஆ மா, நான் ஜட்டியா போடல, அப்புறம் எங்க துவைச்சு போடுறது? மா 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 ஞாபகம் வந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு.
அப்ப பாத்ரூம்ல இருக்குது.
துவைச்சிட்டு இல்லை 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 குளிச்சுட்டு துவைக்கலாம்னு நினச்சேன், அப்புறம் மறந்துட்டேம்மா. ப்ளீஸ்மா துவைச்சு போட்டுருமா.
ஆ, இனிமே நான் எப்படி துவைக்கிறேன்னு பாரு. நீ எல்லாம் ஜட்டியே போடாம போனாதான் உனக்கு புத்தி வரும்.
ஆ அவனும் ஃப்ரீயாக இருக்கும்.
என்னது?
ஆ துவைச்சு போடுறேம்மா, துவைச்சிட்றேன். முடி ரொம்ப கொட்டுதே.
டேய் மதனே ரெடியா?
ஆ அதான் மம்மி வந்துட்டேன் மம்மி. ம் நேற்றுக்கு யார் பண்ணுறா? ஏ பேபி, ஏ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன், 5 நிமிஷம் 5 நிமிஷம் அங்கேயே வந்துடுறேன்.
மதனே கிளம்பிட்டியா? டைம் ஆயிடுச்சுடா.
ஆ ரெடி போகலாமா?
எவ்வளோ நேரம்டா கிளம்ப?
துவைச்சி ஜெட்டியை காய போட்டு வரணும்ல, அப்படிதான் லேட் ஆகும். வா மா, சீக்கிரம் வாமா.
ஆளப்பாரு, வண்டியை வாங்க சொன்னா எருமையை வாங்கி வச்சிருக்கான். சரியா உட்கார கூட முடியல.
போலாமா?
ஆ போலாம். டேய் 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 டேய்,
சரி போயிட்டா.
சரிடா.
ஆமாம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வராமல் என்ன தான் பண்ணுறான்?
ஐயோ வெறி கொண்டு உட்காந்துருக்காளே, போனா ஏறு ஏறுன்னு ஏறுவாளே. கேர்ள் ஃப்ரெண்டும் IT HRம் ஒன்று, லேட்டாக போனால் ஏறு ஏறுன்னு ஏறுவாங்க. Hi baby.
ஏன் லேட்டு? அம்மா எப்போ பாரு அம்மா. அப்போ நான் உனக்கு முக்கியமே இல்லை அப்படிதானே?
ஏ இல்லடி, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு உனக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்னு வேண்டிட்டு வந்தேன்.
என்னது?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு எனக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்.
சும்மா சமாளிக்காத மதன், எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும். உனக்கு நான் முக்கியமா உங்கள் அம்மா முக்கியமா? யோசிச்சு சொல்லு.
அம்மா தான். ஏய்
அப்போ உன் அம்மாக்காக என்னை கழட்டி விட்டுருவ அப்படிதானே? நான் உனக்கு முக்கியமே இல்லை அப்படிதானே?
அப்படிலாம் கிடையாது ராஜி. இங்க பார், நீ ராணி, நான் ராஜா, எங்க அம்மா மகாராணி. அவங்கவுங்க இடம் அவங்கவுங்களுக்கு.
சரி விடு, எதுக்கு லேட்டாக வந்த?
ஐயோ ஹரே பகவான், இப்போ நான் எப்படி சமாளிக்க போறேன்? ஆ ஐடியா. ஆ ராஜி, இந்த ட்ரெஸ்ல நீ ஃபேபுலஸா இருக்க. ஐயோ அட்டகாசமா இருக்க. ம் அப்படியே சொன்னா எப்படி?
சரி பொழைச்சு போ.
வா போவோம். ஆ.